உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். ஏசாயா இருபத்தி ஆறு மூணு. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. கிறிஸ்துவுடன் துவங்கிய நம் வாழ்வும் இறுதி வரை நிலைத்திருக்க வேண்டும். நம் வாழ்வில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள், சவால்களை சந்தித்தாலும் தேவன் மேல் உள்ள விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் நாம் தளர்ந்து விடக்கூடாது. முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்கிற வேத வசனத்தை நினைவில் கொண்டவர்களாய் நாம் விசுவாசத்துடன் முன்னேறி செல்ல வேண்டும். நமக்காக பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருப்பதால் நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம் என்பது நிச்சயம். அன்பின் தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம். சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தையும் பெருக பண்ணுகிறவரே, உம்மை துதிக்கிறோம். மங்கி எரிகிற திரியை அணைக்காதவரே, நெறிந்த நாணலை முறிக்காதவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். எங்களுக்கு விசுவாசத்தை பெருக பண்ணும். உமது அன்பில் நிலைத்திருக்க உதவி செய்யும். முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவரே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கும் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.